வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ரஷ்ய ராணுவ வீரர்களோட உயிரிழப்புக்கு செல்போன்ஸ் தான் காரணம் அப்படின்ட்டு ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சகமே கிளைம் பண்ணியிருக்கு. இதை பத்தி தான் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். போன வருஷம் பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி ஆரம்பித்த கான்ஃப்ளிக்ட் இப்போ 314 நாட்களை எட்டி இன்னும் அடுத்தடுத்த நாள்னு போய்கிட்டே இருக்கு. அதுதான் Russia versus Ukraine conflict. இந்த கான்ஃப்ளிக்ட் முடிவுக்கு வரணும்னு சொல்லிட்டு தான் உலக நாடுகள் எல்லாமே ஓரணியில திரண்டு பேசிக்கிட்டு இருக்கு. ஆனால் ரஷ்யாவும் விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல, யுக்ரைனும் விட்டு நகர்ற மாதிரி தெரியல. இப்பேற்பட்ட இந்த சூழல்ல ரஷ்ய இராணுவத்துக்கு மிகப்பெரிய மரண அடியை யுக்ரைன் இராணுவம் கொடுத்துருக்கு. இது வெளியே கசிஞ்ச தகவல் கிடையாது, ரஷ்ய இராணுவமே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்க விஷயம். ஆமாங்க, எங்க தரப்புல இத்தனை வீரர்கள் உயிரிழந்திருக்காங்க, அதுக்கு இதுதான் காரணம்னு ரஷ்யா மிகப்பெரிய அளவுக்கே கிளைம் பண்ணியிருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த விவகாரத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, ஓ யுக்ரைன்ல இன்னும் இந்த வார் கான்ஃப்ளிக்ட் அப்படின்றது பெருசா மாறும் போல இருக்கு அப்படின்ற ஒரு கூற்றுக்கு நீங்களே வந்துருவீங்க. அப்பேற்பட்ட ஒரு பெரிய டேர்ன் தான் அங்க நடந்திருக்கு. உலகம் முழுக்கவே நியூ இயர் ஈவுக்கு நாமெல்லாம் தயாராகிட்டு இருந்தால அதே நேரத்துல யுக்ரைன் களத்துல இருக்கிற ரஷ்ய ராணுவ வீரர்களும் இந்த நியூ இயர் ஈவ் சார்ந்து தயாராகிட்டு இருந்தாங்க. கொண்டாட்டங்களுக்காக இல்லை அவங்க தயாரானது, எங்கன்னா தாக்குதல் கீக்குதல் நடத்தப்பட்ட போது நாம அலர்ட்டா இருக்கலான்னு அந்த தயார் நிலையில இருந்தாங்க. ஆனா யுக்ரைன்ல இருக்கிற எல்லா ரஷ்ய ராணுவ முகாம்கள்லையும் இந்த அலர்ட்னஸ் இருந்தான்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ட்விஸ்ட். எல்லா முகாம்கள்லையும் கிடையாது, சில முகாம்கள்ல அங்கிருந்த வீரர்கள் செல்போன்ஸை பயன்படுத்தியிருக்காங்க. அதுவே அவங்களோட உயிரை இப்ப பெருசா பறிச்சிருந்திருக்கு. இந்த யுக்ரைன்ல russian சோல்ஜர்ஸோட டெம்பரரி பேரக்ஸ் இருக்கும் பாத்தீங்களா, அதுல ஒண்ணு இந்த டானட்ஸ் பகுதி இருக்குல்ல, அங்கேயும் செயல்பட்டு இருந்துச்சு. அதுல ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா மேக்கிவ்கா அப்படின்ற பகுதியில, இந்த டானட்ஸ்ல இருக்கிற மேக்கிவ்கா அப்படின்ற பகுதியில ஒரு வொகேஷனல் காலேஜ் ஒன்று இருக்கு, அந்த கட்டடம் ஒன்று இருக்கு. அதுக்குள்ளதான் இந்த russian சோல்ஜர்ஸோட one of the temporary barracks இருந்துச்சு. russian சோல்ஜர்ஸ் அதிகப்படியா இதுக்குள்ளதான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு யுக்ரைன் ராணுவத்துக்கு தெரிய வந்திருக்கு. எப்படி விஷயம் போச்சு, அதுதான் பெரிய ட்விஸ்ட். உடனடியாக யுக்ரைன் ராணுவம் என்ன பண்ணுது, இந்த அமெரிக்கா கிட்ட இருந்து சமீபத்தில் வாங்கியிருந்தாங்களா ஹைமார்ஸ் ரகத்திலான சிஸ்டம், இதை பேஸ் பண்ணி தாக்குதல் நடத்துறாங்க. கிட்டத்தட்ட 4 ஹைமார்ஸ் மிசைல்ஸ் இந்த கல்லூரி கட்டடத்தின் மேல வந்து விழுது. 63 russian சோல்ஜர்ஸ் சம்பவ இடத்திலேயே துடி துடிச்சு உயிரிழக்கிறாங்க. ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்துக்கு சம ஷாக்கு. எப்படி விஷயம் போச்சு, அங்க வீரர்கள் இருந்தது யாருக்குமே வெளியே தெரியாது. நம்ம வீரர்களா வாலண்டியரா சொல்றதுக்கும் சரணடைஞ்ச வீரர்கள் சொல்றதுக்கும் வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கிறப்ப எப்படி இந்த விஷயம் போச்சு, கரெக்டா அந்த 4 மிசைல்ஸ் அங்கே இறக்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு பெரிய குழப்பத்துக்கு ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மீட்கப்பட்ட ரஷ்ய வீரர்களோட பிரேதங்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் நல்லடக்கம் செய்கிற வேலையை மக்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீரர்களோட குடும்பத்தினர் ஒரு பக்கம் கதறி அழறது, இன்னொரு பக்கம் ரஷ்ய அரசு குழம்பிக்கிட்டு இருக்கிறது, இதை பார்க்கறதுக்கே அப்பேற்பட்ட ஒரு கலைபரமான மூமெண்ட்டாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தீவிரமான விசாரணையை கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இந்த விஷயம் லீக் அவுட் ஆச்சு, அங்க நம்ம வீரர்கள் இருக்கிறது எப்படி தெரிய வந்துச்சுன்னு முழுமையான விசாரணைக்கு உத்தரவிட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆகுதுன்னா, அந்த தாக்குதல் நடத்தப்பட்ட இடத்துல அந்த இடிபாடுகளாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுல இருந்து இன்னும் நிறைய ரஷ்யன் சோல்ஜர்ஸோட சடலங்கள் ஒன்று ஒன்றா மீட்கப்பட ஆரம்பிச்சது. முதல்ல இருந்த நம்பர்ஸ் அப்படியே இன்க்ரீஸ் ஆச்சுங்க. 89 பேர் இப்போ வரைக்கும் அந்த தாக்குதலை சிக்கி உயிரிழந்திருக்காங்க. ஒரு அட்டாக், ஒரே அட்டாக் இத்தனை ராணுவ வீரர்கள் உயிரை பறிச்சிருக்கு. இது ரஷ்ய அரசுக்கு இன்னும் பெரிய தலைவலியை கொடுத்துருச்சு. என்னடா இது, நாளுக்கு நாள் பலி எண்ணிக்கை அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு, இன்னும் அந்த இடிபாடுகள் இருந்து எவ்வளோ ரஷ்யன் சோல்ஜர்ஸோட பிரேதங்கள் மீட்கப்படும் தெரியலன்னு ரஷ்ய அரசே ஆடி போயிருக்கு. அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, இல்லை இப்போ போயிட்டு இருக்க விசாரணை வேகத்தை இன்னும் துரிதமாக்குங்க, உடனடியாக எல்லா உண்மையிலும் கண்டுபிடிங்க, எப்படி லீக் அவுட் ஆகுது இந்த விஷயம்லாம், நம்ம சோல்ஜர்ஸ் எங்க இருக்கான்னு எப்படி தகவல் அங்கே போகுது யுக்ரைனுக்கு கண்டுபிடிங்கன்னு அந்த விசாரணை வளையத்தை இன்னும் விரிவுபடுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் எங்க நியூ இயர்ல ஆரம்பிச்ச கலைபுரம் உலகம் முழுக்க புத்தாண்டை சந்தோஷமா கொண்டாடிக்கிட்டு இருந்த அதே நேரம் இத்தனை உயிர்கள் ஒன்று ஒன்றா பறி போயிருக்கு. ஒரு வழியா ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க, எப்படி இந்த மேட்டர்லாம் லீக் அவுட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. இது சம்பந்தமா ரஷ்ய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அன்ஆத்தரைஸ்டு யூஸ் ஆஃப் மொபைல் ஃபோன்ஸ்னு சொல்லியிருக்காங்க. புரியுதாங்க? அதாவது ரஷ்ய ராணுவ வீரர்கள்லாம் செல்போன் பயன்படுத்துவதற்கு தடை இருந்தாலும் அதையும் மீறி ரஷ்ய ராணுவ வீரர்கள் செல்போன்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்களாம். இந்த செல்போன்ஸ் தான் அவங்க உயிரை பறிச்சதா ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சகமே சொல்லியிருக்கு. ஒரு சந்தேகம் வரலாம், அது எப்படி இப்போ ஒரு செல்போன் ராணுவ வீரர்கள் உயிரை பறிக்குன்னு சொல்லிட்டு. இதை பத்தி தான் டீட்டெயிலாக பல விஷயங்களை பார்க்க போறோம் நம்ம. என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, reach zone of enemy weapons, அதாவது இது வந்து வார் ஃபீல்டில் பயன்படுத்துகிற ஒரு டேர்முங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த எதிரிகளோட ஆயுதங்கள் இருக்குல்ல, அது நாம அதாவது இந்த பக்கம் இருக்க எதிரி பதுங்கி இருக்கிற இடத்துக்குள்ள ரீச் ஆகிற அளவுக்கு இருந்துச்சுன்னா அதை ரீச் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. It means ஒரு மிசைலோட அதிகபட்ச ரேஞ்ச் அப்படின்றது 150 கிலோமீட்டர்ஸ்னு வச்சுக்கோங்க. அதுக்குள்ள மட்டும் தான் மிசைலால தாக்க முடியும். அதே 160 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டருக்கு அப்பால எதனா ஒரு கேம்ப்ஸ் இருந்துச்சுன்னா இந்த மிசைல் இருந்த பிரயோஜனம் இல்லை, அவ்வளோ தூரம் அந்த ரேஞ்சை போய் அடிச்சுட்டு வர முடியாது. இப்போ புரியுதா உங்களுக்கு? இதுதான் reach zone of enemy weapons அப்படின்னு அர்த்தம். இது முதல்ல உங்களுக்கு புரிஞ்சாதான் இதுக்கப்புறம் நான் சொல்ல போற விஷயம் எல்லாமே உங்களுக்கு புரியும். இந்த வெளிநாடுகளிலிருந்து அதிகப்படியான ஃபோன் கால்ஸ் யுக்ரைனுக்குள்ள வந்துகிட்டே இருந்திருக்கு. இதை யுக்ரைன் ராணுவத்தோட டேட்டா பேஸ் சார்ந்த அதிகாரிகள் இருப்பாங்களா, அவங்க ஃபுல்லாக கிராஸ் செக் பண்ணியிருக்காங்க. என்ன இது பர்டிகுலராக இந்த குறிப்பிட்ட ஒகேஷனல் காலேஜில் மட்டும் இவ்வளோ ஃபோன் கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு, அங்கே ஆட்கள் நடமாட்டம் பெருசாக இல்லைன்னு தானே நினச்சோம், ஆனால் இவ்வளோ வெளிநாடுகள் சேர்ந்த கால்ஸ் வருதுன்னா சம்திங் ஃபிஷ்ஷுன்னு அவங்க முதல்ல சந்தேகிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு உண்மை அவங்களுக்கு, யுக்ரைன் ராணுவத்தினருக்கு தெரிய வருது. ஓஹோ, அங்கே ரஷ்யன் சோல்ஜர்ஸ் பதுங்கி இருக்காங்க போல இருக்கு, அவங்க தான் ரஷ்யாவில் இருக்கிற அண்ட் மற்ற நாடுகளில் இருக்க அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கும் நண்பர்களுக்கும் பேசிக்கிட்டு இருக்கான்ற உண்மையை யுக்ரைன் சோல்ஜர்ஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. அவ்வளோதான். இந்த டேட்டா பேஸில் சேவ் ஆயிருக்க இந்த தகவல்கள் எல்லாத்தையும் யுக்ரைனோட ராணுவ தலைமை இருக்குல்ல, அதுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்க. அந்த ராணுவ தலைமை யோசிக்கவே இல்லைங்க, உடனடியாக மிசைல்ஸை லான்ச் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இந்த ரஷ்யன் சோல்ஜர்ஸ் பண்ண பெரிய தப்பு என்ன தெரியுமா?
இந்த ட்ராக் பண்ண முடியாத ஃபோன் கால்ஸ் இருக்குல்ல, இது போல கால்ஸை மட்டும் மேக் பண்ணுவதற்கான ஃபோன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை பயன்படுத்தலை. சாதாரணமான செல்ஃபோன்ஸ் இருக்குல்ல, அதை பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தான் ஈஸியாக ட்ராக் பண்ணிட்டாங்க. ஸோ மேலிடத்துல இருந்து உத்தரவு வந்தாச்சு, உடனடியாக மிசைல்ஸை லான்ச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த மிசைலை கரெக்டாக அந்த இடத்துல இறக்கணும் பார்த்தீங்களா, இதுக்கான அடுத்த கட்ட ப்ராசஸை யுக்ரைன் சோல்ஜர்ஸ் ஆரம்பிச்சாங்க. இந்த ப்ராசஸ்க்கு பேர் பார்த்தீங்கன்னா பின் பாயிண்ட் the location process அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எங்கெங்கெல்லாம் அந்த குறிப்பிட்ட டார்கெட் இருக்கு அந்த லொக்கேஷனை பின் பண்ணுவாங்க. பின் பண்ணி கரெக்டாக அந்த இடத்துல அட்டாக்கை வீரியமாக நடத்துவாங்க. அப்பேற்பட்ட ப்ராசஸ் ஆரம்பிச்சாங்க. இந்த ப்ராசஸோட முடிவில் கோஆர்டினேட்ஸ் ஆஃப் the soldiers, அதாவது இந்த சோல்ஜர்ஸ்ல எங்கெங்க இருக்கான்னு சொல்லுவாங்க, கோஆர்டினேட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது அப்படியே இந்த டேட்டா பேஸில் திரும்ப வந்து இறங்குது. முடிஞ்சு போயிடுச்சு, தாக்குதல் நடத்தப்பட்டுருச்சு. கேட்கும் போது நம்மளுக்கே பகீர்னு இருக்குல்ல. நியூ இயர் ஈவ் சார்ந்து வாழ்த்து சொல்றதுக்கு கூட அந்த வீரர்கள் செல்போனில் பேசியிருக்கலாம். கடைசியில் அதுவே அவங்க உயிரை பறிச்சிருக்குன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. russian சோல்ஜர்ஸோட உயிர் போனதுக்காக மட்டும் இவ்வளோ பறிஞ்சு பேசலாங்க. அங்கே யுக்ரைன் சோல்ஜர்ஸ் உயிர் போயிருந்தாலும் சரி, பொதுமக்கள் உயிர் போயிருந்தாலும் சரி, இப்படி தான் பேசுவோம். சோல்ஜர்ஸ், பொதுமக்கள் இதெல்லாம் கடந்து பார்த்தீங்கன்னா சக மனுஷன் அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்ற அவ்வளவுதான். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான புக் சம்மரி உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண விரும்புறேன். வேர்ல்ட் வார் 2. இந்த புக் சம்மரி நீங்க முழுமையாக கேட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா, ஓ வேர்ல்ட் வார் 2விலேயே நம்ம மனுஷக்குள்ள இவ்வளோ தாக்கங்களை ஃபேஸ் பண்ணியிருக்கா, ஐயோ வேர்ல்ட் வார் 3ல வந்துடவே கூடாதுப்பா அப்படின்ற ஒரு பெரிய விழிப்புணர்வு உங்களுக்கு ஏற்படும் மக்களே. அப்பேற்பட்ட இந்த புக் சம்மரியை எளிமையான தமிழில் குக்கு எஃப்எம்ல கேளுங்க. KukuFM இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில் தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசாக audio book and book summary update பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர் அந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4.5. இந்த வீடியோ கீழ இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல KukuFM download link கொடுத்துருக்கேன். வருஷத்துக்கு முழுமையான கட்டணம் செலுத்தி KukuFM சேவையை பெற முடியாதவங்க முதல் மாசத்துக்கு 49 ரூபாவும், அடுத்தடுத்து வர ஒவ்வொரு மாதத்துக்கும் மாதம் ஒரு முறை 99 ரூபாவும் செலுத்தி KukuFM சேவையை முழுமையா பெற்றுக்கலாம். அண்ட் மோர் ஓவர் டிஸ்கிரிப்ஷன்ல ஃபீட்பேக் லிங்க் ஒன்று கொடுத்துருக்கேன். அதையும் கிளிக் பண்ணி அதில் கேட்கப்பட்டிருக்க கேள்விகளுக்கு உரிய பதில்களை கொடுத்தீங்கன்னா KukuFM அதோட சேவை தரத்தை உயர்த்திக்கும். KukuFM கேளுங்க, மனதிற்கு பிடித்ததை. இப்போ ரஷ்ய அரசு என்ன பண்ணிருக்கு, இந்த விஷயத்தை இப்படியே விட்டால் வேலைக்கு ஆகாது, நாம அடுத்தடுத்த நகர்வுகளை மேற்கொள்ளணும், இதுக்கப்புறம் நம்ம சோல்ஜர்ஸோட கோஆர்டினேட்ஸ் அவங்களுக்கு கிடைக்கக்கூடாது, இதுக்கு என்னென்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தப்பதான் ஒரு முடிவு எடுக்கப்படுதுங்க. ஒரு சிறப்பு குழுவை ரஷ்ய அரசு இப்போ ஃபார்ம் பண்ணியிருக்கு. இந்த குழுவோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆய்வை மேற்கொள்வாங்க. இந்த யுக்ரைன்ல இருக்கிற ரஷ்யாவோட டெம்பரவரி பேரக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஃபுல்லாக ஆய்வை மேற்கொள்ள போறாங்க. கிட்டத்தட்ட 6 நோக்கங்கள் இவங்களுக்காக இப்போ கொடுக்கப்பட்டிருக்கு டாஸ்கா, இந்த சிறப்பு குழுவோட டாஸ்கா. அதில் மொதல் டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சோல்ஜர்ஸுக்கெல்லாம் எப்படி ஃபோன்ஸ் கிடைக்குது, இந்த செல்ஃபோன்ஸை இவங்களுக்கு கொடுக்கறது யாரு, இல்லைனா இவங்க இங்கே ரஷ்யாவில் பயிற்சியை முடிச்சுட்டு யுக்ரைன் கிளம்புனாங்களே அப்போவே ரகசியமாக கையில் கொண்டு வந்தாங்களா, இந்த எல்லா விஷயத்தையும் முதல்ல கண்டுபிடிக்கணும். ஓகே, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம russian சோல்ஜர்ஸ் அந்த உயிரிழந்தாங்களே இவங்களையும் தவிர்த்து மற்ற சோல்ஜர்ஸ்லாம் யார் யார்கிட்ட ஃபோனில் பேசியிருக்காங்க, நாம் இங்கே இருக்கோம் அங்கே இருக்கோன்ற விஷயத்த நம்ம வீரர்கள் கண்டிப்பாக வெளியிட வாய்ப்பில்லை. ஃபோனில் பேசியிருந்தாலும் கண்டிப்பாக வெளியிட்டிருக்க மாட்டாங்க, அந்த நம்பிக்கை நம்ம அரசுக்கு இருக்கு. ஆனால் அவங்க மற்ற யாருக்கு பேசியிருக்கலாம், இந்த சந்தேக கூற்று இப்போ பெருசாக வளர்த்துருக்கு, அதை கண்டுபிடிக்கணும்.
மூணாவதா, இந்த செல்போன் இருக்கும்போது இன்டர்நெட் ஃபெசிலிட்டி அப்படின்றது உள்ளே இருந்திருக்குமா? அப்படி இருந்திருந்தா வெளியில ரஷ்யாவுக்கு எதிராக மிகப்பெரிய ப்ரோபகண்டா நடத்தப்பட்டிருக்குல்ல, உங்களுக்கே தெரியும். யூடியூப்ல ரஷ்யா ஆதரவு செய்திகள் தடை, ரஷ்யா ஆதரவு செய்திகளை வெளியிடுற அந்த குறிப்பிட்ட பிளாட்ஃபார்ம்ஸ்க்கும் தடை விதிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப உலகத்தோட பெரும்பாலான டிஜிட்டல் ஃபர்ம்ஸ்லாம் ரஷ்யாவுக்கு எதிராக தான் இருக்கு. ஸோ ஆப்வியஸாக ரஷ்யாவுக்கு எதிரான செய்திகள் தான் அதில் நிறைய வந்துகிட்டு இருக்க போகுது. அப்பேற்பட்ட செய்திகளை களத்தில் இருக்கிற ஒரு russian சோல்ஜர் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாருன்னா அவர் மனநல மாறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி அவங்க செய்திகள் எதையாவது இந்த செல்போன்ஸை பயன்படுத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்களா? இது மூணாவது டாஸ்க்கு. நாலாவது டாஸ்க்கு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை அந்த செய்திகளை பார்த்து படித்து முடிச்ச பிற்பாடு அவங்க ரியாக்ஷன்ஸ் என்னவா இருந்திருக்கும்? அவங்க அந்த களத்திலிருந்து வெளியே போகிறதுக்கு முற்படுறதுக்கு முன்னாடியே கூட இருந்த சக சோல்ஜர்ஸ் கிட்டையும் எதனா சொல்லியிருப்பாங்களா? நம்ம நாட்டு அரசு தப்பு பண்ணுது, நாம இங்க இந்த வார் ஃபீல்டுக்கே வந்துடக்கூடாது, இது எதாவது சொல்லியிருப்பாங்களா? இதை கண்டுபிடிக்க போறாங்களா? அஞ்சாவது முக்கியமான ஒரு டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவனச்சிதறல் எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இது போல செய்திகளை, ரஷ்யாவுக்கு எதிரான செய்தி ஒரு சோல்ஜர் பார்த்துட்டே இருந்தாருன்னா அவரோட ஃபோக்கஸ் எந்த அளவு மிஸ் ஆகும். இதுக்கெல்லாம் மேலே செல்போனை பேசுறதுக்கு மட்டும் பயன்படுத்துறவங்க எண்ணிக்கை இப்போ ரொம்ப குறைஞ்சிருக்கு. கேம்ஸாக இருக்கட்டும், மற்ற சில விஷயங்களாக இருக்கட்டும், பொழுதுபோக்கு சார்ந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா வார் ஃபீல்டில் பண்ணுறாங்க அப்படின்னா கவனச்சிதறல் கண்டிப்பாக ஏற்படும். இதுக்கு எந்த அளவு சாத்தியக்கூறு ஏற்பட்டிருந்திருக்கு, இதையும் கண்டுபிடிக்கணும். இந்த சிறப்பு குழுவோட கடைசி டாஸ்க்கு பார்த்தீங்கன்னா கமாண்டர்ஸை டார்கெட் பண்ணியிருக்கு. அதாவது கீழே இருக்க தொண்டர்கள் சரியில்லைன்னா மேலே தலைவனும் சரியில்லைன்னு அர்த்தம். அப்படின்னா அந்த டெம்பரரி பேரக்ஸில் இருக்கிற கமாண்டர்ஸ்லாம் அவங்களுக்கு கீழே இருக்க சோல்ஜர்ஸை கரெக்டாக வாட்ச் பண்ணுறாங்களா இல்லையா? அவங்க சரியா இருந்திருந்தாங்கன்னா செல்போன்ஸ் அவங்க கையிலே கிடைச்சிருக்காது. அப்புறம் எப்படி இந்த செல்போன்ஸ் இங்கே கிடைச்சி கோஆர்டினேட்ஸ் வரைக்கும் இந்த யுக்ரைன் சோல்ஜர்ஸ்லாம் கேதர் பண்ணி தாக்குதல் நடத்திருக்காங்க? அப்போ அந்த கமாண்டர்ஸ்ல எதனா பிளாக் ஷிப்ஸ் இருக்கா? இப்படி பல விஷயங்களை கண்டுபிடிக்க போறாங்க. இந்த சிறப்பு குழுவோட வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இன்னொரு வேலை ஸ்பீடாக ஆரம்பிச்சிருக்குங்க. இப்போ யுக்ரைன்ல இருக்கிற ரஷ்யாவோட டெம்பரரி பேரக்ஸை சேர்ந்த சோல்ஜர்ஸ் இருக்காங்களே, அவங்க எல்லார் சார்ந்தும் சோதனையை மேற்கொண்டிருக்கு ரஷ்ய ராணுவம். யார் யாருக்கிட்டலாம் செல்போன்ஸ் இருக்கு, இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, இந்த எல்லா தகவல்களையும் கேதர் பண்றாங்க. இதுக்கப்புறம் இந்த கோஆர்டினேட்ஸை பேஸ் பண்ணி யுக்ரைன் ராணுவம் ஒரு தாக்குதல் கரெக்டாக நிகழ்த்தவே கூடாதுன்றதுல ரஷ்யா தெளிவாக இருக்கிறது இந்த ஒரு மூவ் மூலமா நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது மக்களே. இதுக்கு நடுவில் யுக்ரைன் இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? யுக்ரைன் ராணுவம் ஆக்சுவலாக நாங்கள் கொன்னவங்களோட எண்ணிக்கை 89லாம் கிடையாது, அதுக்கும் மேலே 400க்கும் மேற்பட்ட russian சோல்ஜர்ஸை நாங்கள் வீழ்த்தி இருக்கோம். இந்த 4 ஹைமார்ஸ் மிசைல்ஸும் அத்தனை பேரை காலி பண்ணியிருக்கு. ஆனால் ரஷ்யா இப்போ உண்மையை ஒத்துக்கிட்டு இருந்திருக்கு. ரஷ்யா வழக்கம் போல பொய் தான் சொல்லுது இந்த நம்பர்ஸ்லையும்னு யுக்ரைன் ராணுவம் இப்போ சொல்லுது. மக்களை நீங்கள் என்ன நம்புறீங்க? யுக்ரைன் சொல்ற மாதிரி இந்த அளவுக்கு மேசிவான நம்பர்ஸ்ல russian சோல்ஜர்ஸ் கொல்லப்பட்டிருப்பாங்களா? மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். ரஷ்ய ராணுவத்துக்கு ஏற்கனவே தலைவலி. ஏன்னா அவங்க மிலிட்ரி மொபிலைசேஷன் சார்ந்த ஒரு பெரிய முடிவெடுத்து அது உலகளாவிய பெரிய சர்ச்சைக்கு வித்துட்டு சொந்த நாட்டில் இருக்கிற பல பேர் வெளிநாடுகளுக்கு தப்பிச்சு போறதுக்கு, எங்க ரஷ்யால இருந்து தப்பிச்சு போறதுக்கு ஒரு பெரிய வழி அமைச்சு அது பெரிய தலைவலியை ரஷ்ய அரசுக்கே கொடுத்துருந்துச்சு. அப்பேற்பட்ட இந்த நேரத்துல இருக்கிற வீரர்களும், இந்த யுக்ரைன்ல மிஞ்சி இருக்கிற ரஷ்ய வீரர்கள் இருக்காங்களே, அவங்க தங்களோட உயிரை பாதுகாத்துக்கிறதுக்கு பதிலாக செல்போன் உரையாடல்கள் மூலமா தங்களோட உயிரை இழக்க தயாராகிட்டு இருக்காங்கன்னா இது ரஷ்ய அரசுக்கு பெரிய தலைவலி தான். பார்க்கலாம் இந்த ஒரு ப்ராப்ளம்ல இருந்து ரஷ்ய ராணுவம் எப்படி வெளியே வருதுன்னு சொல்லிட்டு.
அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.